SingeetamSrinivasaRao இந்த பெயரை கேட்டால் KamalHaasan தான் ஞாபகத்துக்கு வருவார். ராஜபார்வை தொடங்கி அவருடைய திரைப்படங்கள் பலவற்றை தொடர்ச்சியாக இயக்கியவர். அதற்கு முன்னரேயே KamalHaasanஐ வைத்து இரு நிலவுகள் என்ற படத்தையும் இயக்கியவர் SingeetamSrinivasaRao. ஆனால் அவரை வைத்து ஒரு புரளி கூட அந்த காலத்திலே இருந்தது. இப்படியான ஒரு நபரே இல்லை என்றும் KamalHaasan தான் அந்த புனப்பெயரிலே இயங்குகின்றார் என்று இணையம் வருவதற்கு முன்னர் பேசிக்கொண்டதுண்டு. அதற்கு பின்னர் கூட இன்று வரை சிலர் அவரிடம் ஒன்றுமே இல்லை, KamalHaasan தான் எல்லாமே என்று புரளியை கிளப்புகின்ற சந்தர்ப்பங்களும் அமைந்திருக்கின்றன. ஆனால் ஐம்பது வருடங்களுக்கு முன்னரேயே ராஜாஜியினுடைய திக்கற்ற பார்வதி திரைப்படத்தை தமிழிலே இயக்கியவர். அதை கடந்து தெலுங்கு, கன்னடம் என்று SingeetamSrinivasaRao அவர்கள் சாதித்த படங்கள் ஏராளம் உண்டு. மைக்கேல் மதன காமராஜன் திரைப்படத்திலே ஆரம்பத்திலே கதை கேளு கதை கேளு என்ற ஒரு பாடல் வரும்.
கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதகேளு, அமைக்கேல் மதன காமராஜன் கதைய நல்லா கேளு.
இசைஞானி Ilaiyaraaja அவர்கள் அந்த பாடலை பாடியிருப்பார். அந்த காட்சியிலே தோன்றியவர் அந்த படத்தினுடைய இயக்குனர் SingeetamSrinivasaRao. அதே போல இந்த படம் தெலுங்குக்கு மொழி மாற்றம் செய்யப்பட்ட பொழுது குறித்த பாடலை தெலுங்கிலே பாடியிருந்தவர் SingeetamSrinivasaRao.
కథ చెబుతా కథ చెబుతా నిజమైన కథ చెబుతా, అరుదైన సరికొత్త ఓ వింత కథ చెబుతా.
காட்சியிலும் அப்படியே வந்தார். தன்னுடைய தொண்ணூற்றி நான்காவது பிறந்த நாளை செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி SingeetamSrinivasaRao கொண்டாடுகின்றார். இந்த வயதிலே அவர் என்ன செய்கின்றார் தெரியுமா? அடுத்த பட வேலையிலே இன்னும் இருக்கின்றார். அதுதான் SingeetamSrinivasaRao.